உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி கலைமன்றம் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை முன்வைத்து வருவதை நீங்கள் எல்லோரும் அறிந்துள்ளீர்கள். அந்த வகையில் 65வது மாத சிந்தனையாக நினைத்தது நடக்குமா என்ற தலைப்பில் சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். அதாவது மனிதனுடைய வாழ்க்கை என்பது நீர் குமிழி போன்ற ஒரு நிலையில்லாத தன்மை உடையது. அதில் நாம் வெவ்வேறு கடமைகளையும் வெவ்வேறு செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். நித்திரைக்கு சென்று காலையில் விழிக்கும் வரை நாம் ஒரு மரணத்தின் வாசல் வரை செல்கின்றோம். அவ்வாறு விழிக்காவிடின் மரண வாசலை திறந்து மரண வீட்டுக்குள் புகுந்து விடுவோம். இது இயல்பான தத்துவம். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் இன்றைய தலைப்புக்குள் புகுந்து நாம் சிறிது சிந்திக்கின்ற வேளையிலே, நினைத்தது நடக்குமா? ஆம், நினைத்தது நடக்கும். நீங்கள் எதுவாக நினைக்கின்றீர்களோ அதுவாக தொடர்ந்து முயற்சி செய்தால் அது கட்டாயம் நடக்கும் என்பது இயற்கையின் விதி. மனித வாழ்க்கையிலும் அவ்வாறுதான். நினைத்த விடயம் நடக்க வேண்டுமென்றால் நாம் உடன்பாட்டு ரீதியில் சிந்திக்க வேண்டும், எதிர்மறை ரீதியில் சிந்திக்க கூடாது. இன்றைய உலகத்திலே வீதியிலே செல்லும் மனிதர்களை எடுத்து பாருங்கள். அவர்கள் ஏதோ அவசரமான உலகத்திலே இந்த பொழுதை, அதாவது இந்த பகல் பொழுதை அல்லது காலை பொழுதை அல்லது மாலை பொழுதை அல்லது இரவு பொழுதை என்று அந்த பொழுதுகளை, அந்த வேளைகளை அவர்கள் ஏதோ வெற்றி கொள்வது போல ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாம் ஒன்று நினைக்க வேண்டும். சாதாரண விடயங்களை இன்று சிந்தித்து பாருங்கள். அதிகாலையிலே ஒரு வேலைக்கு புறப்படும் நபர் அல்லது ஒரு யாராவது ஒரு குறிப்பிட்ட ஒருவர் செல்கின்ற வேளையிலே அவர் எவ்வளவு பதட்டமான நிலையிலே தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றார்.
சூரியன் எவ்வாறு மெதுவாக கிழக்கு வானிலே உதிப்பதை போன்று அந்தந்த நேரத்தில் நாம் அந்தந்த கடமைகளை சரியாக செய்தால் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்து இயற்கையாக நாம் எமது வாழ்க்கையை கொண்டு செல்லலாம். நாம் அதிகாலையிலே சற்று நேரம் பிந்தி எழுவதால் இன்று எவ்வளவு குடும்பங்களிலே எவ்வளவோ பிரச்சனைகள் அதிகரித்திருக்கின்றன. எத்தனையோ விபத்துகள் நாங்கள் இந்த நேரத்தை மதிக்காமல் எங்களுடைய செயற்பாட்டை செய்வதால். நேரம் உயிரானது. ஏனென்று சொன்னால் நேரம் உயிரானது. நேரமும் போனால் திரும்ப வராது, உயிரும் போனால் திரும்ப வராது. ஆகவே நேரம் உயிரானது. உயிருக்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அவ்வாறே நாம் நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் எதுவாக நினைக்கின்றோமோ, உலகிலே ஒரு சிறந்த வைத்தியனாக வேண்டுமா, அல்லது ஒரு பொறியியலாளராக வேண்டுமா, அல்லது ஒரு கண்டுபிடிப்பாளராக வேண்டுமா, அல்லது சிறந்த ஒரு ஆக்க இலக்கிய கர்த்தாவாக வேண்டுமா, அல்லது சிறந்த ஒரு ஆசிரியராக வேண்டுமா, அல்லது சிறந்த ஒரு அரசியல்வாதியாக வேண்டுமா, எதுவாக நாம் நினைத்து தொடர்ந்து முயற்சி செய்தால் அதுவாக நாம் மாறுவோம். இயற்கையினுடைய நேரத்தை அடிப்படையாக கொண்டு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இன்று நாம் எதிர்மறையாகவே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு இலக்கை நோக்கி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஒரு பாதை வகுத்து நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் என்றால் நாங்கள் சந்தேகத்தில் போகின்றோம். இது கிடைக்குமா, இது கிடைக்காதா? அவ்வாறு சந்தேக கண் கொண்டு நாம் எதையுமே பார்க்கக்கூடாது. நாம் எதிர்மறையான, அதாவது எதிர்கணிய சிந்தனைகளை தவிர்த்து அது நேரிய வழியிலே நேரிய சிந்தனைகளை, உடன்பாட்டு சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்வதின் ஊடாக எங்களுடைய வாழ்க்கையிலே நினைத்தது நடக்கும். அனைவரும் எல்லோரும் இன்று ஏன் சிக்கல்படுகிறார்கள் என்றால், ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இலக்கை அவர்கள் அடைவோமா அடைய மாட்டோமா என்ற ஐயப்பாடு மனதுக்குள்ளே இருக்கின்றது. அவ்வாறான ஐயப்பாடை மனதுக்குள்ளிருந்து அகற்ற வேண்டும். இந்த இலக்கை என்றோ ஒரு நாள் அடைவேன் என்ற அந்த ஒரு உடன்பாட்டு சிந்தனை இருக்க வேண்டும். உடன்பாட்டு சிந்தனை நீங்கள் வளர்த்து கொண்டால் கட்டாயமாக நினைத்தது நடக்கும். இதற்கு அப்பால் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது.